முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி இன்னொரு சூப்பரான வீடியோவில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம திருச்செந்தூர் முருகனை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? திரு திருச்செந்தூர் முருகனோட அருமை பெருமைகளை பற்றி நம்ம வந்து புதுசாக எதுவுமே பேச வேண்டியது இல்லைங்க. எல்லாமே வந்து நம்ம காலங்காலமாக கேட்குறது தான். திருச்செந்தூர் முருகனோட ஸ்பெஷாலிட்டியே எப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையில் இன்பங்களை வந்து கொண்டு வந்து தாராளமாக சேர்க்கறக்கும், நம்ம கனவுல கூட நினச்சி பார்க்காதபடி நல்ல விஷயங்கள் வந்து திடீர்னு ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கும் திருச்செந்தூர் முருகனை நினச்சி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவ்வளவு திருப்பங்கள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருச்செந்தூர் முருகனை நினச்சி ஒரு ஆறு நாள் சூப்பராக ஒரு விரதம், ஒரு பூஜை நான் வந்து இன்றைக்கி சொல்ல போகிறேன். அந்த விரதம் வந்து நம்ம மார்கழி மாதத்துக்குன்னே உரிய விரதம். அதனால் வந்து இன்னையிலேருந்து நம்ம எப்போ வேணால் நம்மளுடைய நமக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆறு நாள் விரதம் வந்து எப்படி இருக்கிறது என்னங்கிறது இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்க மாதிரி இருந்தால் முருகனை பெருமானை பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்க வைக்கும், அதாவது முருகனை வந்து உயிருக்கு உயிராக நேசிக்கிறவங்களுக்கு முருகனையே சுவாசிக்க வைக்க முடிய விதமாக அவ்வளோ அருமையான வீடியோக்கள் வந்துட்டுருக்கு. நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வீடியோக்கு லைக் ஒரு தட்டி விட்டுட்டு நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, இந்த விரதம் திருச்செந்தூர் முருகனுக்குன்னே நம்ம வந்து கோயிலுக்கு போய் தான் விரதம் அந்த இந்த விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் தமிழ்நாட்டில் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த விரதத்தை வந்து நம்ம கடைபிடிக்கலாம். இது மார்கழி மாதத்தில் தான் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு விசேஷம் இருக்குது. அது என்ன ஏன் அப்படின்னா, மார்கழி மாதமே பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம இந்து சமயப்படி கடவுளுக்கே கடவுள்களுக்கே உரித்தான ஒரு மாதம் மார்கழி மாதம். கடவு கடவுள் பணி செய்கிறதுக்கும் கடவுளை வந்து நினச்சி நிறைய நம்ம இறைவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதத்தை கண் கம்ப்ளீட்டாக டெடிகேட் பண்ணி அதை அர்ப்பணிச்சுக்கிட்டதுனால தான் மற்ற விசேஷங்கள் எதுவும் மார்கழி மாதத்தில் பொதுவாக வைக்க மாட்டாங்க. இந்த மார்கழி மாதத்தில் வந்து நீங்கள் ஆல்ரெடி எந் காலை நேரமே எந்திரிச்சு கோலம் போட்டு நீங்கள் விளக்கு ஏற்றி நீங்கள் சாமி கும்பிட்டு தான் வேலையை ஆரம்பிப்பீங்க அப்படின்னா இது வந்து இன்னும் ரொம்ப ஈஸி. ஏன்னா இந்த விரதம் ஒரு ஆறு நாள் நம்ம செய்யணும். அந்த ஆறு நாளுமே வந்து நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் தான் பண்ணணும். இது ஆறு நாள் ஆறு நாள் மட்டும்தான் ஒரு குறுகிய காலகட்டம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக இது நிறைய பேர்னால கண்டிப்பாக முயற்சி பண்ண முடியும்னு நான் நம்புகிறேன். இது என்ன விசேஷம் அப்படின்னா, இப்போது மார்கழி மாதங்கிறது ஒரு விசேஷம். இப்போ தான் நம்ம இதை பற்றி பேசினோம். அது இல்லாமல் பிரம்ம முகூர்த்தத்துக்குன்னு ஒரு சிறப்பு உண்டு. பிரம்ம முகூர்த்தம் வந்து காலையில் மூணு மூன்றரை மணிலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும், அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எப்படி நீங்கள் வந்து வீட்டில் அமைதியான வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் ஒருத்தங்களுக்கு கால் பேசும்போது அந்த லைன் கிளியராக இருக்கோ, அதே மாதிரி நீங்கள் ரோட்டில் வந்து ஒரு மார்க்கெட்டில் நின்று பேசும்போது அந்த கால் நீங்கள் பேசுனீங்கன்னா கேட்குறவங்களுக்கு அவ்வளோ கிளியராக இருக்காது. ஏன்னா சுற்றியும் அவ்வளோ நாய்ஸ் இருக்கும். அது மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்கிற நம்ம பண்ணுற அந்த பூஜையானது அந்த அந்த அதிர்வலைகள் நம்ம சுற்றி இருக்கிற அந்த அதிர்வலைகள் மிக மிக அமைதியாக இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தத்தில் நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஒரு அதிர்வுண்டு. அந்த அதிர்வு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நமக்கு வேண்டுதல்கள் நம்ம நினச்சது பிரபஞ்சத்தையும் அந்த பிரபஞ்ச சக்தியான பிரபஞ்சையே பிரபஞ்சத்தையே படைத்த அந்த கடவுளுக்கும் ஈஸியாக அது போய் ரீச் ஆகும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இது வந்து ஒரு சயின்டிஃபிக்கலாக இதுக்கு நிறைய ஒரு காரணங்கள் உண்டு. ஏன் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும், லைக் ஏன் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை வந்து பலிக்குது அப்படின்னா அது மிகப்பெரிய காரணம் இதுதான். அந்த அதிகாலை நேரத்தில் எல்லாம் அமைதியாக இருக்கும் பட்சத்தில் அந்த அதிர்வலைகள் மிக மிக காமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து நம்மளுடைய வேண்டுதல், அதனுடைய நம்மளுடைய அதிர்வு, நம்மளை சுற்றி இருக்கிற அந்த பாசிட்டிவாக இருக்கிற அந்த அதிர்வு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் அது நினச்சது நடக்கும், நம்ம வேண்டினது நடக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸு. இப்போது இந்த ஆறு நாளும் நம்ம என்ன பண்ணணும்? ஏன்னா இந்த நம்ம இப்போ ஆல் ஆல்ரெடி மார்கழி மாதம் வந்து இப்போது ஒன்பதாம் தேதின்னு நினைக்கிறேன். ஸோ நமக்கு இன்னும் ஒரு இருபது நாள் இருக்குது. இந்த இருபது நாள் நீங்கள் ஒரு ஆறு நாளும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பதினோரு நாளும் பண்ணலாம். இதே பதினெட்டு நாளும் உங்களால் முடியும் அப்படின்னாலும் பண்ணலாம். இது வந்து ஃபுல் நம்ம மார்கழி முன்னாடியே இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஃபுல் மார்கழி மாதம் பண்ணாலும் இது ஓகே தான். இந்த ஆறு நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லா நாளையும் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது நம்ம பூஜையை முடிக்கிறதே வந்து அஞ்சரைக்கு முன்னாடி முடிச்சிடணும் பூஜை. அப்படிங்கும்போது கண்டிப்பாக அட்லீஸ்ட் நாலு மணிக்காவது எந்திரிக்கணும். நம்ம எல்லா நாளையும் முடியுமா அப்படின்னா அது கஷ்டம். அதனால தான் வந்து ஒரு ஆறு நாள் மட்டும் நம்ம கஷ்டப்பட்டு காலையிலேயே எந்திரிச்சு ஆறு நாளுமே தலை குளிக்க வேண்டியதில்லை. நீங்கள் எப்போவுமே மொதல் நாள் கண்டிப்பாக நீங்கள் தலை குளிச்சிருங்க. நீங்கள் வேல் வச்சு முருகனோட விக்கிரகம் வச்சுருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அபிஷேகம் பண்ணும் பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. அபிஷேகம் பண்ணி அந்த ஆறாவது நாள் அந்த விரதத்தை முடிக்கிறதும் நல்லது. இந்த அபிஷேகம் பண்ணும்போது எப்போவுமே கண்டிப்பாக தலை குளிச்சிருக்கணும். ஸோ நீங்கள் முடிஞ்சால் ஆறு நாளுமே குளிங்க. ஆனால் எல்லாருக்கும் அது வந்து இந்த குளிரில் உடம்பு ஒத்துழைக்காது. அதனால் நீங்கள் அட்லீஸ்ட் அந்த முத நாளும் கடைசி ஆறாவது நாளும் வந்து நீங்கள் தலை குளித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்ம எப்பவும் போல் பூஜை முறைகள் சிம்பிளாக தான் வச்சுப்போம். ஆனால் படிக்க வேண்டிய பதியங்கள், பாசுரங்கள், பாடல்கள், முருகனுக்கு பிடிச்ச பாடல்கள் மேலே நம்ம கவனம் எப்பவுமே அதிகமாக இருக்கும். ஸோ இந்த விரதமும் அதே மாதிரி தான். நீங்கள் எழுந்து முருகனுக்கு நீங்கள் ஐ மீன் குளிச்சுட்டு நீங்கள் கோலம் கோலம் போட்டு நீங்கள் பூவெல்லாம் வச்சு மற்ற பூஜை முறைகள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் அதெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் முருகனுக்குன்னு சொல்லிவிட்டு கண்டிப்பாக தனியாக ஒரு விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் நெய்வேத்தியமாக நீங்கள் என்ன வேணால் வைக்கலாம், பால் பழம் என்ன வேணால் வைக்கலாம். நீங்கள் தைப்பூச விரதம் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருந்தால் அதோடு இதை நீங்கள் கம்பைனும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேசியிருந்தோம் தைப்பூச விரதத்தில் நாற்பத்தி எட்டு நாள் தேன்னா நான் தேனே வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை நீங்கள் வச்சாலும் இந்த விரதம் அந்த ஆறு நாள் இந்த ஆறு நாள் அந்த நாற்பத்தெட்டு நாளோட இன்க்ளூட் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து முருகனுக்கு நைவேத்தியம் வச்சுட்டு விளக்கேற்றிட்டு ஊதுபத்தி கற்பூரம் எல்லாம் காட்டிட்டு நீங்கள் படிக்க வேண்டிய ஒரு பதிகம் இப்போ நான் சொல்கிறேன். அது வந்து ஒரு ஐந்துலேருந்து ஏழு எட்டு நிமிஷம் வரைக்கும் மட்டும்தான் ஆகும். அது ஏன் அந்த பதிகம் படிக்கணும், அதுக்கு பின்னாடி என்ன இருக்கிறதுன்னு சொல்கிறேன். அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போவுமே பூஜை முறைகள் விட முருகனுக்கு ரொம்ப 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 பிடித்தது என்ன அப்படின்னா முருகனுக்கு பிடித்த பாடல்கள், முருகனை வைத்து எழுதிய பாடல்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கே தெரியும் என்னெல்லாம் விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பாவை, திருவெம்பாவை, இதெல்லாம் நம்ம ரொம்ப கேள்விப்பட்டது தான். ஸோ திருப்பாவை திரும்பவையெல்லாம் எது எந்த கடவுளுக்கு எழுதுனாங்க அப்படின்னா விஷ் திருமாலுக்கும் இருக்குது, சிவனுக்கும் இருக்குது, முருகனுக்கும் இருக்குது. அதே மாதிரி திருப்பாவை திருப்பாவை திருவெம்பாவையோட திருப்பள்ளி எழுச்சியும் இருக்குது. திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சுப்ரபாதம் தான் தமிழில் வந்து திருப்பள்ளி எழுச்சி. அது என்னன்னா, பல் பள்ளி அறையில் துயில் கொண்டு இருக்கும் கடவுளை பாராட்டி சீராட்டி இனிமையான வார்த்தைகளால் பாடி அந்த கடவுளை எழு எழுப்புவது, தூக்கத்தில் துயிலிருந்து எழுப்புவது தான் திருப்பள்ளி எழுச்சி. இது வந்து ஏன் இது வந்து கடவுள் எப்படி தூங்குவாங்க, அவங்க வந்து நம்ம நம்ம தூங்கும் போதும் சேர்ந்து நம்மளை பாதுகாக்கிற கடவுளை வந்து நம்ம எப்படி எழுப்ப முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அர்த்தம் இருக்குது. அது என்னன்னா, நம்ம எல்லாருக்குள்ளேயுமே வந்து ஒரு கடவுள் இருக்கார். அதாவது நம்ம சினிமாவில் சில ஹீரோக்கள்லாம் டயலாக் பேசி பார்த்துருக்கோம், எனக்குள்ளே தூங்கிட்டு இருக்கிற அந்த மிருகத்தை தட்டி எழுப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே ஒவ் எல்லாருக்குள்ளேயுமே வந்து கடவுள் கடவுளுடைய குணமும் சரி மிருகத்தோட குணமும் சரி அப்படியே கம்முன்னு தூங்கிட்டு தான் இருக்கும். அதை வந்து தட்டி எழுப்பிடாதன்னு ஒருத்தங்க இன்னொருத்தங்களை கோவப்படுத்தும் போது அவங்களுக்குள்ளே இருக்கிற மிருக குணம் எப்படி வெளிவருதோ அது மாதிரி நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த கடவுளை நம்ம சில பாசுரங்கள் வழியாக அந்த கடவுளை எழுப்புவது தான் திருப்பள்ளி எழுச்சி. அதாவது நம்மளுக்கு உள்ளே இருக்கிற அந்த கடவுள், நமக்கு உடம்பே தான் நம்மளுடைய ஆலயம், நம்மளோட மனமே தான் கோயில், ம நம்மளுடைய மனசு தான் வந்து கடவுள் குடியிருக்கிற கோயிலாக நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்களை நம்ம பேசிட்டு வரோம். அந்த மனசில் குடியிருக்கிற அந்த கடவுளை வந்து நீங்கள் பாடி நீங்கள் எழுப்பும்போது உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கடவுளின் தன்மை, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த murugan வந்து வெளியே வந்து உங்களை பாதுகாக்கும் ஒரு வடிவமாக மாறுவான். அது அதுக்காக தான் திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிற இந்த பாசுரங்கள் வந்து இது கோயிலில் இருக்கிற ஒரு துயில் இருக்கிற கடவுளை எழுப்புறதுக்காக அவங்க பாடுறது மட்டும் இல்லாமல், இது முக்கியமாக இதுக்கு பின்னாடி இருக்கிற முக்கிய காரணமே நமக்குள்ளே இரு இருக்கும் இறைவனை வெளியே கொண்டு வந்து அந்த இறைவனை பாடி துதித்து என்னை என்னை காப்பாற்று, எனக்கு வேணுங்கிறத எனக்கு செய்யுப்பா அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுறது தான் திருப்பள்ளி எழுச்சி. இப் இப்போ நமக்கு எல்லாமே ஒன்று ஒன்றா கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், மார்கழி மாதம் அது ஏ அதோட சிறப்புகள் பார்த்தோம், பிரம்ம முகூர்த்தத்தோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதும் பார்த்தோம். இப்போது திருச்செந்திலாண்டவனுக்காக, திருச்செந்தூரில் இருக்கும் திருச்செந்திலாண்டவனுக்காக எழுதிய ஒரு திருப்பள்ளி எழுச்சி பாட்டு இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமையும் இருக்கலாம். அது வந்து கௌமாரம் வெப்சைட்டில் இருக்குது, யூடியூப் யூடியூப்பில் வந்து அருமையான ஒரு பாடலாகவும் இருக்குது. எல்லாத்தோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ கௌமாரம் வெப்சைட்டில் இருக்கிற பாட்டை வந்து நான் இங்கே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் நான் போடுறேன்.
அதில் ஒரு நீங்கள் வந்து அந்த பாட்டு படிக்க ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் தான் ஆகும். ஒரு எளிமையாக இருக்கும். இப்போ வந்து velmaaral அளவுக்கு கூட இருக்காது, அதை விடவே சிம்பிளாக இருக்கும். ஒரு ஏழு நிமிஷம் தான், மேக்ஸிமம் ஏழு நிமிஷம் தான் ஆகும். அது முந்தின நாளே ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம மனசுக்குள்ளே படிச்சுட்டோம்னா அப்படின்னா நமக்கு அடுத்த நாள் காலையில் அதிகாலையில் வந்து நம்ம வாய் விட்டு படிக்கும்போது அது மிக மிக பலன் அதிகம். அதனால் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். அதோட ஸ்க்ரீன்ஷாட் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இதில் ஒரு பத்து பாட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு பாட்டும் எட்டு லைன் தான். இது பாருங்கள், நான் கௌமாரம் வெப்சைட்லேருந்து நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கேன். இந்த ஃபுல் லிரிக்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். திருச்செந்தூர் ஸ்ரீ செந்திலா செந்திலாதிபன் திருப்பள்ளி எழுச்சி. இந்த இதில் வந்து ஒன் டூ த்ரீன்னு போட்டிருக்கு இல்லைங்களா? இது வந்து ஒவ்வொரு பாட்லேயும் எட்டு லைன் இருக்குது. இது மாதிரி பத்து பாடல் இருக்குது. இது ரொம்ப கொஞ்சம் சுலபமாக தான் இருக்குது. இப்போ எனக்கு வந்து இந்த வெப்சைட்லாம் போய் படிக்கிறதெல்லாம் சிரமம், எனக்கு வந்து இது ரொம்ப புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சொல்லுங்கள். இது வந்து நாளைக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். இது பத்து பாட்டையுமே வாசித்து காட்டு ஒரு எல் கொஞ்சம் ஸ்லோவாக படித்து நான் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ நீங்களும் கூடவே படிக்கிற மாதிரி வேணால் நம்ம பண்ணிக்கலாம். நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. ஸோ எந்த அளவுக்கு எவ்வளோ பேர் நிறைய பேர் கேட்குறீங்களோ அதை பொறுத்து நான் முடிவு பண்ணுறேன், இது அந்த வீடியோ போடணுமா வேணாமா அப்படிங்கிறது எனக்கு சொல்லுங்கள். ஸோ ஓகே, இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, நீங்கள் இந்த திருப்பள்ளி எழுச்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாட்டுலேயுமே கடைசியாக கடைசி லைன் பாருங்களேன், எம்பெருமான் பள்ளி எழுந்தருள்வாயே எழுந்தருளாயே அப்படின்னு சொல்லி முடியும். ரெண்டுமே இதே மாதிரி பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்லி தான் பத்து பாட்டுமே முடியும். அதாவது நீங்கள் இப்போது இது கற்பனை பண்ணி பாருங்கள், நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற அந்த திருச்செந்தூர் முருகனை வந்து கொஞ்சம் வெளியே வாப்பா, என்னை கொஞ்சம் பாருப்பா, என்னை காப்பாற்றுப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சி இதை பாடுற மாதிரி மட்டும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன், உங்கள் மனசே பூரிப்பாக இருக்கும். இது வந்து விடிய காலையில் நீங்கள் ஒரு அஞ்சு மணிக்கோ அஞ்சரை மணிக்கோ, கண்டிப்பாக அஞ்சரைக்கு முன்னாடி முடிச்சிருக்கணும். அட்லீஸ்ட் அஞ்சே காலுக்கு படிக்க ஆரம்பிக்கணும். அது நீங்கள் படிக்கும்போது அமைதியான நேரத்தில் இதை படிச்சிங்க அப்படின்னா முருகப்பெருமான் எப்போவுமே அவருக்கு அவரை பற்றி புகழ்ந்து பாடும் பாடல்கள் கேட்குறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் கொஞ்சம் எனக்குள்ளே இருக்கிற முருகா கொஞ்சம் வெளியே வாப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் புகழ்ந்து பாடும்போது கண்டிப்பாக வருவார். நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை ஆறு நாள் இந்த பூஜையை பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். எந்திரிக்கிற டைம் தான் கொஞ்சம் கஷ்டமே தவிர பட் ரொம்ப சிம்பிள் தான். வேணுங்கிறது நம்ம விளக்கேற்றணும் கண்டிப்பாக. நீங்கள் எப்பவும் போல் உங்களை குலதெய்வத்தையும் பிள்ளையாரையும் வேண்டி வணங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். முருகனுக்கும் விளக்கு கண்டிப்பாக ஒரு விளக்கேற்றிருக்கணும். நீங்கள் வந்து க கட் ஊதுபத்தி கற்பூரம் காட்டிட்டு இந்த பாடலை நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் thiruppugazh, kandha shashtikavasam இல்லைன்னா velmaaral டெய்லி நீங்கள் என்ன பாராயணம் பண்ணுவீங்களோ நீங்கள் அதையும் படிக்கலாம் கண்டிப்பாக. இதுதான் இந்த விரதம். கண்டிப்பாக அந்த ஆறு நாளும் வந்து வீட்டில் நான்வெஜ் சமைக்கவே வேணாம். ஆறு நாள் தானே இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இந்த விரதத்தை வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக்கறதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா நாற்பத்தெட்டு நாள் விரதத்தில் எப்போவுமே நம்ம என்ன பார்த்துருக்கோன்னா, நீங்கள் பூஜை முடிச்சுட்டு சமைங்கன்னு சொல்லிவிடுவேன். அடுத்த நாள் வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் பூஜை பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த ஆறு நாள் மட்டும் சுத்தமாக நீங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜு செய்யாமல் நீங்கள் வந்து இது கண்டிப்பாக பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மொதல் நாளும் ஆறாவது நாளும் நீங்கள் தலைக்கு குளிச்சிருங்க. முடிஞ்சால் அந்த மொதல் நாள் ஆறாவது நாளும் நீங்கள் வந்து வேலுக்கு வேல் இருந்தால் அபிஷேகம் பண்ணுங்கள். அதே மாதிரி முக்கியமாக இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து நம்ம பொதுவாகவே மார்கழி மாதம் கோலம் போடுறதோட அந்த சிறப்பு அம்சம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அரிசி மாவில் தான், சுத்தமான அரிசி மாவில் மட்டும்தான் எப்பயும் கோலம் போடணும். அது எறும்புகள் சாப்பிட்றதுக்காக தான் அந்த மார்கழி மாதம் கோலம் போடுறதே. அது என்னென்னா, நீங்கள் காலையில் தொடங்கும் போதே ஒரு தானத்தில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அது மிக மிக ஒரு ஒரு புனிதமான ஒரு புண்ணியம் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து இப்போ கோலமே போடணும், நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன், எனக்கு கோலம் போடுறதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை, எனக்கு கோலம் போடுற பழக்கமே இல்லை அப்படின்னா கவலையே படாதீங்க. அந்த ஆறாவது நாள் விரதம் முடிஞ்சு ஆறாவது நாள் அன்னைக்கு மட்டும் கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு போய் நீங்கள் கோயிலில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பாயாசமோ அல்லது வந்து சர்க்கரை கலந்த பாலோ ஏதோ ஒன்று நீங்கள் அங்கே தானமாக கொடுங்க. இல்லை முடிஞ்சால் உங்களால் அன்னதானத்துக்கு ஒரு கோயிலில் பணம் கட்ட முடிஞ்சு என்னால் அன்றைக்கி பண்ண முடியும் அப்படின்னா அதுவும் செய்யுங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு அன்னதானம் அந்த ஆறாவது நாள், அல்லது முடியல எக்ஸாக்டாக ஆறாவது நாளே பண்ண முடியல, நீங்கள் ஏழாவது நாள் கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ எப்போவுமே எந்த விரதம் இருந்தாலும் அதை முடிக்கும்போது நம்ம ஒரு அன்னதானத்தில் முடிக்கிறது ரொம்ப சிறப்பு. நீங்கள் சும்மா ஒரு ஒரு ஆறு பேர் ஏழு பேருக்கு சக்கரை பொங்கல் கூட பண்ணி கொடுத்தா கூட போதும். எவ்வளோ சிம்பிளாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு வேண்டுதல் வச்சு தான் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக வேண்டுதல் வச்சும் பண்ணலாம். வைக்காமல் முருகா நீ எனக்கு வேணும், எனக்குள்ளே இருக்கிற murugan என்னை வெளியே வரணும், அந்த முருகனை வந்து நான் உணரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டுங்க. மீதி நீங்கள் வேண்டியது வேண்டாது உங்களுக்கு என்னென்னலாம் நல்லதோ எல்லாத்தையும் முருகப்பெருமான் அவரே பண்ணி உங்களுக்கு அதுக்கப்புறம் கண்டிப்பாக சகல சௌபாக்கியங்களும் கைகூடும் அப்படின்னு நானும் முருகப்பெருமான்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். சரி, இப்போது நான் ஒரு பாட்டுக்கு link தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து அந்த பாட்டை நீங்கள் ப்ளே பண்ணியும் கேட்கலாம். இப்போ ஏன் இது அதிகாலை நேரத்தில் மட்டும்தான் பண்ணணும் உங்களுக்கு புரியுதுல்ல? ஏன்னா நான் வந்து நம்ம நம்ம துயில் கொண்டு இருக்கும் கடவுளை எழுப்புறது கண்டிப்பாக அதிகாலையாக மட்டும்தான் இருக்க முடியும். அது மத்தியானத்துலேயோ சாயந்தரமாவோ நம்ம பண்ண முடியாது. ஆனால் இந்த பாட்டு வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப உணர்வு, ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப அருமையாக பாடியிருப்பாங்க. அது நீங்கள் கேட்டு பாருங்கள், அவ்வளோ இனிமையாக இருக்கும் அந்த பாட்டு. அந்த அந்த கடைசி லைன், ஒவ்வொரு அந்த பாட்டோட கடைசி லைன் முடிக்கும்போது அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும் நமக்கு கேட்குறதுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நான் லிங்க்கு தரேன். நீங்கள் அதை டே டைமில் நீங்கள் கண்டிப்பாக எப்போ வேணால் கேட்கலாம். நீங்கள் காலையிலேயே வந்து இதை பா இந்த படித்து முடிச்சுட்டு கூட திருப்பி ஒரு தடவை இந்த பாட்டை கூட நீங்கள் போட்டு விடலாம். அது சம்மந்தமாக வேறு எந்த கேள்வி இருந்தாலும் நீங்கள் கேளுங்க.
உங்களால் முடியுங்கிற பட்சத்தில் ஆறு நாள் வந்து பதினோரு நாள் பதினெட்டு நாளாகவும் பண்ணுங்கள். அது வந்து இன்னும் சிறப்பு தான். அதே மாதிரி இந்த பாட்டு மார்கழி மாதத்தில் மட்டும்தான் கேட்கணுமா அப்படின்னு இல்லை, நீங்கள் வருஷம் ஃபுல்லாகவும் கேட்கலாம். பட் இந்த மாதத்தில் கேட்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி, உங்களோட கேள்விகளை வந்து கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் இந்த பாட்டு வந்து படி வாசித்து காட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பாராயணம் மாதிரியே நான் வந்து வாசித்து காட்டுறேன். நீங்கள் டெய்லியும் அது கூடயே வாசிக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகா சரணம்.